இன்னைக்கு வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள் தமது குழந்தைகளை எவ்வாறு கூப்பிடுறாங்க, எப்படி செல்லமா கூப்பிடுறது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எல்லாரும் அதிகமா உச்சரிக்கக்கூடிய வார்த்தை, உன் வீட்டுல வளர்க்கக்கூடிய அனிமல்ஸ் பேரை அவ்வளவு அழகா செல்லமா கூப்பிடுவாங்க. ஆனா நமது குழந்தைகளை எப்படி பெற்றோர்கள் கூப்பிடுறாங்க இன்னைக்கு நம்ம நிறைய குடும்பத்துல பாக்குறோம். எப்படின்னு பாக்குறீங்களா? ராஜா, செல்லமே, என் தங்க குட்டியே அப்படின்னு கூப்பிட்ட காலங்கள்லாம் போய் எருமை மாடு, சனியனே, மூதேவி இப்படித்தான் சொல்லி கூப்பிடுறோம். அப்ப நம்ம குழந்தைங்கெல்லாம் எருமை மாடா, இல்ல நாயா, இல்ல மூதேவிகளா அப்படின்னு பார்த்தோம்னா அது அவங்கவுங்க உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் நேரமா வளர்ச்சி அடைஞ்சு வர்றாங்க. அவங்க முன்னொரு காலத்துல பார்த்தோம் அப்படின்னா ஊருக்கு பத்து பேரு, அஞ்சு பேரு, நாலு பேரு நல்லா படிப்பாங்க. வாத்தியாருங்க ஆசிரியர் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவங்களோட வளர்ச்சி இருக்கும். இல்ல பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தா தான் அதுக்கான வளர்ச்சி இருக்கும். அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, மச்சான் இப்படி ஒரு கூட்டு குடும்பமா அரவணைச்சு பாசம்னா என்னங்கிறது தெரியுற அளவுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு போனாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் அப்படி இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு அம்மா, அப்பா, ஒரு தங்கச்சி, இல்ல ஒரு அண்ணன் தம்பி, இப்படியான காலகட்டங்களை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பாசம்னா என்ன, குடும்பம்னா என்ன, மேற்கொண்டு என்ன தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா பெற்றோர்கள்ட்ட இருந்தோ ஆசிரியர்கள்ட்ட இருந்தோ அவங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அது எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர்ஸ் எல்லாருமே வேகமா வளர்ச்சி அடைஞ்சு போறாங்க. அறிவியல் சார்ந்ததா இருக்கட்டும், ஒரு விஞ்ஞானி சம்பந்தப்பட்டதா இருக்கட்டும், ஏதோ ஒரு தொழில்நுட்பமா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு பிராக்டிக்கல் செய்யறாங்க, ஒரு அசைன்மெண்ட் செய்யறாங்க அப்படின்னாலே அவங்களா தேடி கண்டுபிடிச்சு அதற்கான வளர்ச்சி சூழல் அமைச்சு வேகமா வளர்ந்து போறாங்க. அப்படியாப்பட்ட குழந்தைகளை நம்ம எப்படி அழைக்கணும், எப்படி வச்சுக்கணும்? அவங்கள அன்போட அரவணைப்போட கூப்பிடணும். அதை விட்டுட்டு எருமை மாடு, எருமை மாடு எப்படி நம்ம பிள்ளைகளை இப்ப அப்படித்தான் சொல்லி கூப்பிடுறோம்.
அப்போ அவங்க மனசுல அதையெல்லாம் அவங்க எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வளரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஊருக்கு நூறு குழந்தைங்க இருந்தாங்கன்னா நூறு பேருமே ஆர்வமா இருக்காங்க. அதற்கான போட்டிகள், அதற்கான இக்கட்டான நிலைமைகள் எல்லாமே உருவாகுது. பெற்றோர்கள் கைட் பண்ணித்தான் குழந்தைங்க வள வளரணுங்கிறது இல்லை, ஒரு ஆசிரியர் கைட் பண்ணித்தான் குழந்தைங்க வளரணுங்கிற சூழ்நிலை இன்னைக்கு நிலைமையில இல்லை. எல்லாமே அவங்களா கத்துக்கிறாங்க. அப்ப பெற்றோர்கள் என்ன பண்ணணும்? குழந்தைங்களை அப்பப்ப என்கரேஜ் பண்ணணும், உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்க எவ்வளவுதான் தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்குள்ள வளர்ச்சி அடைஞ்சாலும் பெற்றோர்களோ இல்ல ஆசிரியர்களோ இல்ல நண்பர்களோ அருகாமையில் இருந்து கொஞ்சம் புஷ் பண்ணி விட்டா போதும், கொஞ்சம் கொஞ்சம் மெருகேற்றி விட்டா போதும், அவங்க இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு போவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள் தான் குழந்தைகளுடைய வளர்ச்சியை மட்டப்படுத்துறாங்க. அதை நான் கண் கூட நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன், நிறைய குடும்பங்கள்லையும் பார்த்திருக்கேன். ஒரு பக்கம் குழந்தைகளுடைய ஆர்வம், அக்கறை, செயல்பாடுகள் வேகமா இருந்தாலும் மற்றொரு பக்கம் அவர்களுடைய பெற்றோர்கள், பெற்றோர்களை சார்ந்த உறவினர்கள் எல்லாமே குழந்தைகளை மட்டப்படுத்தி மட்டப்படுத்தி, டேய் நீயா, நீ செய்ய மாட்ட, நீ பயந்தான் கோலிடா. இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அழகான ஒண்ணு, நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, நீ நீ இதை செய்ய மாட்ட, நீ பயப்படுவ, இப்படி தன்னுடைய பசங்களை மட்டப்படுத்தி மட்டப்படுத்தியே கொண்டு போயிடுவாங்க. அப்ப குழந்தைகளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கும்? அவங்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அடிமையாக்கிற மாதிரி போயிடும். பெற்றோர்கள் தான் பயந்தது மட்டும் இல்லாம குழந்தைகளையும் பயமுறுத்தி பயமுறுத்தி எதிர்காலத்தோட அந்த பயத்தோடவே கொண்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி இல்லாம குழந்தைகளை ஃப்ரீயா, சுதந்திரமா, அன்பா, செல்லமா ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி கொண்டு போனோம் அப்படின்னா அவங்களுடைய வளர்ச்சியும் எதிர்கால பயம் இல்லாமல் சந்தோஷமான சூழல் வளர்ந்து நல்லபடியா போவாங்க. அப்ப குழந்தைகளுடைய வளர்ச்சி பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. பெற்றோர்களுடைய வார்த்தை குழந்தைகளுடைய வளர்ச்சியை ஊக்கப்படுத்துவை மட்டும்தான் இருக்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு எதிர்மறை எண்ணங்களை குழந்தைகளிடம் எப்பவுமே சொல்லக்கூடாது. உங்க குழந்தை வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் உங்கள் கையில தாங்க இருக்கு.
ஒவ்வொரு பெற்றோரின் கையில தான் குழந்தைகளுடைய வளர்ச்சி என்பது இருக்கு. அவர்கள் எவ்வளவுதான் படிச்சு எவ்வளவுதான் ஆர்வமா சிந்தித்து செயல்பட்டாலும் பெற்றோர்களுடைய உற்சாகப்படுத்தல், ஊக்கப்படுத்துதல் இல்லாட்டி குழந்தைகளுடைய எதிர்காலம் என்பது எப்பவுமே ஒரு கேள்விக்குறிதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.